Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ரசமணியை குறித்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, அதாவது நவமணி அப்படிங்கிற ஒரு அற்புதமான ரசமணி. அதாவது வாழ்நாள் முழுக்க அரச போகத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான ரசமணி. இது எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு முறையை நம்முடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, ஃபர்ஸ்ட் துருசு ஒரு பலம் எடுத்துக்கிட்டு, சுண்ணம் ஒரு பலம் எடுத்துக்கிட்டு, ரசம் ஒரு பலம் எடுத்துட்டு ஒரு சட்டியில் அளவாக போட்டு தீ நெருப்பு போட்டு நம்ம எரிக்கணும். அப்போ எரிக்கும் போது பாதரசம் வந்து அங்கே கட்டியாகும். அது பாதரசம் என்பது சுத்தமான பா பாதரசமாக சுத்தி செய்த பாதரசமாக இருக்கணும். அதுக்கு பிறகு முப்பு முப்பு வந்து தனியாக நம்மக்கிட்ட வச்சிருக்கணும். இருந்தது அப்படின்னா அதை அரைச்சி கவசம் செய்து பத்து எருவில் புடம் போட்டு அதை ஆறின பிற பிறகு பாதரசத்தை எடுத்து நம்ம வந்து எடுத்து வச்சு நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணோம்னா அது நவமணி ஆகும். இந்த நவமணியை வைத்திருக்கிறவங்க உடல் பொன்னாகுமா, காய சித்தியாகுமா, ஆயுள் விருத்தி ஆகுமா, இயற்கை சீற்றங்களிலிருந்து விடுபடலாம், சகல செல்வங்களும் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான மணி. இந்த மணியை இந்த ப்ராசஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சில ஒரு சில மூலிகைகளை நம்ம புடம் போடணும். என்ன மூலிகைகள்னா, செங்கற்றாழையில் புடம் போடணும். அதுக்கு பிறகு கல் தாமரையில் புடம் போடணும். அதுக்கு பிறகு கரு ஊமத்தையில் புடம் போடணும். அதுக்கு பிறகு பொற்செந்தில்ல நம்ம வந்து புடம் போடணும். அப்புறம் வெள்ளை நீர்முள்ளியில் புடம் போடணும். வெள்ளை விஷ்ணு கரந்தில் புடம் போடணும். அதுக்கு பிறகு மதன தண்டில் புடம் புடம் போடணும். அப்புறம் பொண்ணு உம்மத்தையில் புடம் போடணும். இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம புடம் போட்டு எத்தனை புடம்னா, ஒவ்வொரு மூலிகைகள்லையும் சுமார் ஐம்பது புடம் நாம் புடம் போட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த நவமணியை நம்ம உருவாக்கலாம். இப்போ இந்த நவமணியை தயார் செய்து நாம் அணிஞ்சிக்கும் பொழுது ஆயுள் விருத்தி ஏற்படும், இயற்கை சீற்றங்களில் விடுபடலாம், சகல செல்வங்களும் நமக்கு வந்து சேரும். இதுதான் காய உடல். இதை இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணோம்னா உடல் வந்து பொண்ணாகும். ஆனால் இந்த நம்முடைய சித்தர்கள் சொன்ன இந்த முப்பு அப்படின்ற ஒரு கவசம் அதை நம்ம நம்ம கைக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா அதுதான் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். அது இல் அது இல்லாமல் நம்ம வந்து செய்யறதுனால இந்த உடல் பொண்ணாகிற ஒரு ப்ராசஸ் மட்டும் நடக்காது. ஆனால் ஆயுள் விருத்தி ஏற்படுறது, இயற்கை சீற்றிலிருந்து விடுபடுறது, சகல செல்வத்தையும் நமக்கு கொண்டு வரக்கூடிய ப்ராசஸை நம்ம செய்ய முடியும். ஆனால் என்னுடைய குரு துரை ஐயா ஒருத்தர் இருக்கார். அவர் அவர் செய்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முப்பு வந்து ப்ராசஸ் பண்ணல, ஏன்னா அது கஷ்டம். அந்த ப்ராசஸ் வந்து சில பேரால் முடியாது, அது அது இல்லை. ஸோ இல்லாததுனால அந்த முப்பு அரைக்கிற அந்த கவசம், அதை அந்த கவசத்தை அந்த பத்து புடம் போடாமல் மீதி இருக்கிற ப்ராசஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணி எடுத்த பிறகு மணி நவமணி ம நவமணி அப்படின்ற ஒரு ப்ராசஸ் ஒரு எயிட்டி பர்சன்ட் நவமணியாக அது ப்ராசஸ் பண்ணலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக இல்லாமல். ஏன்னா நமக்கு முப்பு அப்படின்றது கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா அதுக்கு அதை முப்புவை நம்ம தயார் பண்ணிட்டா இந்த மாதிரி ரசமணி இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம அதை செய்ய மாட்டோம், அதை வேஸ்ட் பண்ண மாட்டோம், நம்ம வேறு மாதிரி ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம சித்தர்கள் அதை அதை அந்த காலத்தில் சித்தர்கள்கிட்ட இந்த மாதிரி ப்ராசஸ் நிறைய பேர் வச்சுருந்தது. இப்போ இருக்க காலகட்டத்தில் அதை ரெடி பண்ணுறதே கஷ்டம். ஆனால் அதை அதை சரி செய்த நம்ம மருந்தை எடுத்துக்கிட்டு உடலை காயக்கல்பமாக மாற்றுறதுக்கான வேலைகளை தான் முப்புவை பார்ப்போம். ஆனால் ரசமணிக்கு அதை பயன்படுத்த மாட்டோம். ஆனால் நம்முடைய குரு குருமார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ரசமணிக்காக அதை பயன்படுத்தி அதை ஒரு சக்தி வாய்ந்த ரசமணியாக மாற்றுறதுக்கான முறையை செய்திருக்காங்க. ஸோ இப்போ சொன்ன நான் சொன்ன ஒவ்வொரு மூலிகைகளையும் நாம் வந்து புடம் போட்டோம் அப்படின்னா இந்த நவமணியை நம்மளால் எயிட்டி பர்சன்ட்க்கு கொண்டு வர முடியும். மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் சாத்தியம் கிடையாது. அதுக்கு முப்பு சேர்க்கணும், முப்பு நம்ம கிட்ட கிடையாது. ஸோ அதனால் இந்த ப்ராசஸில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா எயிட்டி பர்சன்ட்க்கு கொண்டு வந்துடலாம். அப்போ ஒவ்வொரு மூலிகைகளும் ஐம்பது ஐம்பது புடம் கொண்டு வரும்போது மணி வந்து அட்வான்ஸ்டாக அது வந்து வர ஆரம்பிக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், அந்த ரசத்தை சுத்தி பண்ணி ப்ராசஸ் பண்ணி தான் நம்ம செய்யணும். ஸோ என்னுடைய ரசமணி மேக்கிங் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் ரசமணியை வந்து எப்படி ரசத்தை சுத்தம் பண்ணணும் அப்படின்ற ப்ராசஸ்லாம் நான் போட்டு கொடுத்துருக்கேன். நெருப்புக்கு ஓடாமல் எப்படி ரசத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ப்ராசஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அதை எப்படி கொண்டு வரணும் நீங்கள் பார்த்துட்டு அதே போல் இந்த நவமணியை நாம் தயார் செய்து நாமளே அணிஞ்சிக்கலாம். அப்படி அணிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா அற்புதமான பலன்களை நம்மளால் அனுபவிக்க முடியும். நம்ம வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். என்னை பொறுத்தவரை நான் இப்போ என்னென்ன சொன்னனோ அதே ப்ராசஸை நீங்களாக செய்து நீங்களாக மணியை கட்ட முயற்சி பண்ணுங்கள். மணியை கட்டி நீங்களே கழுத்தில் அணிய முயற்சி பண்ணுங்கள், அற்புதமாக இருக்கும். மணி ஒ மணி வந்து இந்த மாதிரி மணிகள்லாம் வந்து உடைய உடையாது, அப்படியே அப்படியே வெள்ளி வெள்ளியில் அப்படியே நிற்கும். அப்படியே இந்த ப்ராசஸில் என்ன ஆகும்னா கோல்டும் ஆட் ஆகலாம். நவமணியில் வந்து கோல்டும் ஆட் ஆகும் சில நேரம். அது அது ஒரு ப்ராசஸ் பண்ணலாம். அது மணி வந்து தங்க நிறத்தில் இருக்கும், அதில் ஏன்னா த தங்கமும் அதில் ஆட் ஆகி வரும். அந்த ப்ராசஸும் பண்ணலாம். ஸோ அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நவமணியை தயாரிக்கக்கூடிய ஒரு முறை, இதை நம்ம குருநாதர்கள் செய்த ஒரு முறை, நம்முடைய சித்தர்கள் செய்த முறையும் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டும் பிரித்து சொல்லியிருக்கேன். அவங்க முப்பு ஆட் பண்ணாங்க, நம்ம முப்பு ஆட் பண்ணாமல் செய்யலாம், அவ்வளோதான். ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டன்றதுனால. உங்களுக்கு முப்புவை பற்றி தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம். Thank you very much. So first time video பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் கூட. எப்படி செய்யலான்ற ஒரு முறையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். Thank you very much. நன்றி.